ஹாய் வீவர்ஸ், வானவியலை பொறுத்த வகையில் புத்தம் புதிய ஒரு நியூஸை நாம் கொண்டு வந்துள்ளோம். அதுதான் இப்பொழுது இந்த முழு ஸ்கையையும் முழு வானத்தையும் படமெடுக்கும் அளவில் சிலி நாட்டில் ஒரு மிகப்பெரிய தொலைக்காட்டி அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு சொல்வார்கள் வேரா சி ரூபின் ஒப்சர்வேட்டரி என்று. வேரா சி ரூபின் ஒப்சர்வேட்டரி என்று கூறுவார்கள். இது ஒரு தொலைக்காட்டி என்று கூறுவதை விட இது மிகப்பெரிய ஒரு ஒரு சிஸ்டம் என்றே கூறலாம். தொலைக்காட்டிகளை உள்ளடக்கிய மிகப்பெரிய ஒரு சிஸ்டம் என்றே கூறலாம். இந்த யூனிவர்ஸை, அதாவது நாம் இப்பொழுது ஜேம்ஸ் வெப் பற்றி அதிகமாக கதைத்துக் கொண்டிருக்கிறோம். அது ஒரு ஸ்பேஸ் டெலஸ்கோப். ஆனால் இந்த பூமியில் இருந்தே இந்த முழு யூனிவர்ஸையும் புகைப்படம் எடுத்து பல பில்லியன் கணக்கான கெலக்சிகளை ஒரு மேப் மேப் மாதிரி புகைப்படம் எடுத்து அடுத்தது மூவி ஒன்று மாதிரி ஒரு வீடியோ மாதிரி கிரியேட் பண்ணும் அனைத்து விடயங்களும் இந்த இந்த இதில் வேராசி என்பதில் ரூபின் ஒப்சர்வேட்டரி என்ற அந்த நிலையத்தில் அமைந்துள்ளது. இது ஒரு நிலையம் என்றே கூறலாம். மிகப்பெரிய ஒரு வானவியல் நிலையமாகும். இது எங்கு அமைந்துள்ளது என்றால் சிலி நாட்டில். அதாவது சிலி நாடு என்பது இந்த இவ்வாறான தொலைக்காட்டிகளை அமைப்பதற்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு நாடாக இருந்து வருவதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹவுஸ் என்றே கூறலாம், ஒரு பெரிய வீடு என்றே கூறலாம். அதில் காணப்படுகின்றன பல தொலைக்காட்டிகள். அதில் ஒன்று மூவாயிரத்தி இருநூறு மெகா பிக்சல் கேமராவை கொண்ட ஒரு மிக உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு தொலைக்காட்டி ஒன்று காணப்படுகின்றது. அந்த தொலைக்காட்டிக்குத்தான் முக்கியமாக வேரா சி ரூபின் ஒப்சர்வே ஒப்சர்வேட்டரி என்று பெயரிட்டுள்ளனர். இது என்ன செய்கின்றது என்றால், அதாவது மூவாயிரத்தி இருநூறு மெகா பிக்சல் கேமரா என்பது நினைத்தும் பார்க்க முடியாத மிக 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 சக்தி வாய்ந்தது ஒன்றாகும். உலகத்திலேயே மிகவும் பெரிய டிஜிட்டல் ஸ்கை இதுதான். ஸ்கையையே, அதாவது வானத்தையே ஒரு டிஜிட்டலாக மாற்றித்தரக்கூடிய வல்லமை பெற்றது. இது என்ன செய்யும் என்றால் முழு வானத்தையும், முக்கியமாக சதன் ஸ்கை என்று சொல்வார். சதன் அதாவது தென் ஹெமிஸ்பியர், தென் பாதி வானத்தை மூன்றிலிருந்து நான்கு இரவுகளிலேயே முழுமையாக அது படம் எடுத்து விட்டதாம். அதாவது தென் அரைக்கோள வானத்தில் உள்ள அனைத்து விடயங்களையும், அதாவது ஒப்சர்வபிள் யூனிவர்ஸில் என்ன என்ன இருக்கின்றதோ புலப்படுகின்றதோ, நூற்றுக்கு நூறு என்று கூற முடியாது என்றாலும் முடியுமான அனைத்து விடயங்களையும் அது மூ நான்கே நான்கு நைட்கள் இரவுகளை செலவழித்து அது படம் எடுத்துள்ளது. அதாவது முக்கியமாக சதன் ஸ்கையை தான் அது கவனித்து கொண்டிருக்கின்றது. அடுத்தது வட அரைக்கோளத்தையும் அது விரைவிலேயே கவனிக்கும் என்று கூறுகின்றனர். இது என்ன அவ்வாறு கவனித்து இந்த சதன் ஸ்கையை ஒரு நாலே நான்கு நைட்களை செலவழித்து கவனித்து என்ன செய்துள்ளது என்றால், இந்த யூனிவர்ஸ் தொடர்பான ஒரு மூவியை கிரியேட் பண்ணி உள்ளது. அதாவது யூனிவர்ஸில் உள்ள பெரிய ஆன்சென்ட் கேலக்சிகள் அனைத்தையும் உள்ளடக்கி இந்த யூனிவர்ஸில் தூர தூர என்ன கேலக்சிகள் அமைந்துள்ளன என்ற அனைத்து புகைப்படங்களையும் ஒன்றிணைத்து இது ஒரு மூவி, ஒரு படம் மாதிரி உருவாக்கி உள்ளது. ஆகவே இது இந்த யூனிவர்ஸ் தொடர்பான மிகப்பெரிய ஒரு படத்தை உருவாக்கியது மட்டும் அன்றி இது இன்னுமொரு விடயத்திற்காகவும் இது பயன்படுத்தப்படுகின்றது. இந்த வேராசி என்ற ஒப்சர்வ ஒப்சர்வேட்டரி ஆனது சிலி நாட்டில் அமைந்துள்ள அந்த ஒப்சர்வேட்டரி ஆனது எதற்காக என்றால் எஸ்ட்ராய்டுகளில் இருந்து பூமியை பாதுகாக்க. இப்போ நாம் அடிக்கடி கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், எஸ்ட்ராய்டுகள் பூமியை தாக்கப் போகின்றன வருகின்றன என்று. உண்மையில் சில எஸ்ட்ராய்டுகள் பூமியை தாக்கலாம் தான், அதனால் பூமிக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படவும் கூடும். அது தொடர்பாக மிக விழிப்பாக இருக்கின்றது இந்த ஒப்சர்வேட்டரி. இருபத்தி நாலு மணித்தியாலமும் ஏதாவது எஸ்ட்ராய்டு பூமியை நோக்கி வருகிறதா என்ற தகவல்களை விஞ்ஞானிகளுக்கு கொடுத்து கொண்டே தான் இருக்கின்றது. ஆகவே இது மிக நல்ல ஒரு விடயம் தான் இந்த வேராசி என்பது. ஆகவே எஸ்ட்ரானமியில் இப்பொழுது ட்ரெண்டிங்காக அது பேசப்பட்டு கொண்டிருப்பது எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. ஏனென்றால் பூமியை பாதுகாக்கும் ஒரு பாதுகாவலனாக அது செயற்படுகிறது. அடுத்து சுப்பர்னோவா வெடிப்புகளை பற்றி கூட அது விழிப்பாக உள்ளது, தகவல்களை வழங்கி கொண்டு இருக்கின்றது. மற்றும் பிளானட்கள் குறித்தும் அது ஆய்வுகளை மேற்கொள்கிறது, படங்களை அள்ளி அள்ளி தருகின்றது எமக்கு. ஆகவே புத்தம் புதிதாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஐந்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது இந்த செயற்திட்டம். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரை இது பத்து ஆண்டுகளுக்கு செயற்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாம். இந்த சிலி நாட்டில் அமைந்துள்ள வேரா சி. ரூபின் observatory என்பது என்பது ஒரு time time lapse of universe என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் அது பத்து ஆண்டுகளுக்கு அது தீர்மானிக்கப்பட்டுள்ள ஒரு திட்டமாக இருக்கின்றது. இது ஆங்கிலத்தில் எல்எஸ்எஸ்டி என்று மிகவும் சுருக்கமாக கூறலாம். Legacy of survey of space and time என்றும் கூறுவார்கள் இந்த வேராசி என்பதை. ஆகவே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செயற்பட தொடங்கி முப்பத்தி ஐந்து வரை செயற்படுமாம். இந்த அண்டத்தில் உள்ள பல தூர கேலக்சிகளையும் ஜேம்ஸ் வெப் மாதிரியே படம் எடுப்பதுடன் அதனை புகைப்படம் எடுத்து ஒரு மூவியாக அமைப்பதுடன் எஸ்ட்ராய்டுகளின் தாக்கங்கள் வருகின்றதா பூமிக்கு என்று இருபத்தி நாலு மணி நேரம் கவனித்துக் கொண்டிருப்பதுடன் சூப்பர்னோவாக்கள் பற்றிய தகவல்களையும் கவனிக்கின்றது. அடுத்தது பிளானட்கள் பற்றிய விவரங்களையும் எமக்கு தந்து கொண்டே இருக்கின்றது இந்த வேராசி என்ற ரிவல்யூஷனரி ஒப்சர்வேட்டரி ஆனது. ஆக இந்த வீடியோவின் ஊடாக அஸ்ட்ரானமியில் இப்பொழுது இந்த ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ட்ரெண்டிங்காக இருக்கும் டாபிக்கை நாம் கொண்டு வந்தோம். அதுதான் வேரா சி. ரூபின் ஒப்சர்வேட்டரி என்ற சிலி நாட்டில் அமைந்துள்ள உலகத்திலேயே மிகப்பெரிய தொலைக்காட்டியை கொண்ட இருபத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஐந்து வரை தொடர்ந்தும் செயற்பட உத்தேசிக்கப்பட்டுள்ள ஒரு வானவியல் திட்டம் குறித்த ஒரு தகவலே ஆகும். எனவே நாம் விழிப்பாக இருந்து இந்த உலகத்தில் மற்றும் இந்த பிரபஞ்சத்தில் என்னதான் நடக்கின்றது புத்த என்ற புத்தம் புதிய அப்டேட்களை உங்களுக்காக கொண்டு வருகிறோம். ஆக யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் எமது வீடியோக்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எம்முடன் இணைந்திருங்க. சயின்ஸ் தொடர்பான நாலேஜை இந்த உலகுக்கே நாம் பரப்ப முயற்சிக்கின்றோம்.